Hi friends, welcome to my channel. நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. நானும் ரொம்ப நாளாக லாங் வீடியோ போடணும்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் டைம் கிடைக்கலையா, இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. இது சண்டே எடுத்த வீடியோ, பட் அப்லோட் பண்ணவும் டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சும்மா நாள்லே லேட்டாக தான் எழுந்திரிப்போம். இன்றைக்கி லீவ் வேறையாக சொல்லவா வேணும், லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். நம்ம எழுந்திரிச்சு வரதுக்குள்ளே தாத்தா டீ எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்களா, நம்மளும் குடிச்சிட்டு அன்றைக்கெலாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா அம்மா வீட்டுக்கு போகிறோமா, அம்மா வீட்டுக்கு போகணுன்னா சொல்லவா வேணும், எங்கேருந்து தான் அவ்வளோ சந்தோஷம் வரும்னே தெரியாது. ஒன் வீக்காகவே பிளான் பண்ணிட்டு தான் இருந்தோம். தீபாவளிக்கு போகலான்னு ஐடியா, பட் அன்றைக்கி படத்துக்கு போனதுனால போக முடியலை. அடுத்த நாள் லீவ் இருந்துச்சா, சரி போயிட்டு வரலான்னு பார்த்தா அந்த மழை பெஞ்சி கெடுத்து விட்டுருச்சு. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சா போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. காலையிலேயே எல்லோரும் நான்வெஜ் எடுக்கிறதா தான் பிளான் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நம்ம சமைச்சிட்டு போகிறதுக்கு லேட் ஆயிரும்ட்டு ஒரே தான் லெமன் சோறே கட்டியாச்சு. இது மூணு நேரத்துக்குமே வச்சாச்சு. நம்ம ஊருக்கு போனால் எப்போ வரும்னே தெரியாது. நைட்டு எப்படியும் பத்து மணிக்கு மேலே ஆயிருமா, அதனால் தாத்தா மதியத்துக்கும் நைட்டுக்கும் சாப்பிடணும்ல, அதுக்காண்டி சேர்த்து பண்ணியாச்சு. நைட்டு வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வெள்ளனை வர மாதிரிலாம் இருந்திருக்கும். அதுக்காகவே மூணு நேரத்துக்கும் சேர்த்து லெமன் சோறை கட்டி அதுக்கு சைடிஷாக முட்டை தொக்கு வச்சாச்சு. நாங்கள் பிளான் பண்ணதே காலையில் சீக்கிரம் கிளம்பி பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போகணும் அப்படின்னு தான் நினச்சி கிளம்பணும். ஆனால் நம்ம வீட்டில் சமையல் வேலை முடிக்கிறதுக்கே பத்து மணி ஆயிடுச்சு. நம்ம கிளம்ப ஸ்டார்ட் பண்ணதே பத்தரைக்கு தான். டிவி சிங்காரிச்சு கிளம்புறதுக்கே பதினொன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சா. இனி அங்கே போக முடியாது அப்படின்ட்டு அப்படியே பிளானை கேன்சல் பண்ணி விட்டாச்சு. நம்ம இனி ஊருக்கு போக வேண்டியதுதான். நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடியே அம்மா அங்கேருந்து கால் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க, எங்கனக்குள்ளே இருக்கீங்க, எப்போ வரீங்க, கிளம்பிட்டீங்களா அப்படின்னு. நான் அப்புறம் ஃபோன் பண்ணியில் போய் தான் சொல்லிகிட்டு இருந்தேன், வந்துட்டோம்மா பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்ட்டு. நாங்கள் இங்கே வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பன்னெண்டே காலுக்கு மேலே தான் கிளம்புனோம். வெயில் தான் பயங்கரமாக அடிச்சிச்சு. வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, மழை பெஞ்சிடக்கூடாது போயிட்டு வர வரைக்கும் அப்படின்ட்டு தான் போனோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புன ஒரு பத்து நிமிஷத்துலேயே மேகமோட மூட்டுருச்சா. மழை வராமல் இருந்தால் சந்தோஷம்னு நினச்சிட்டு தான் போனோம். ஆனால் மழையும் வரல, வெயிலும் வரல. ஒரு மாதிரி கிளைமேட்டு நல்லா இருந்துச்சு, நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. எனக்கு இந்த ஏரியா சைடு பேரெல்லாம் தெரியாது, அந்த குரு தேட்ரு மட்டும் தெரியும். ஏன்னா அந்த தேட்ரு இருக்கிறதுனால குரு தேட்ரு அப்படின்னு தெரியும். போகிற வழியிலே பாப்பாவுக்கும் தம்பிக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு ஃபோன் பண்ணி கேட்டோம் என்ன வேணும் அப்படின்ட்டு. பாப்பா வேலையாக இருந்துச்சு, தம்பி இல்லைன்றதுனால நாங்களே எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் ஊருக்கு போகிற வழியில் இந்த ஏரியா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தூரம் மரமெல்லாம் வளர்ந்து வெயிலே தெரியாது, நல்லா குளு குளுன்னு இந்த இடம் மட்டும் இருக்குமா. இந்த இடத்துல போயில மட்டும் அப்படியே மனசு லேசாக இருக்கும். நம்ம ஊர்லேருந்து அம்மா ஊருக்கு போகிறதுக்கு ட்ராவல் முக்கால் மணி நேரம் இருக்குமா. எப்படா நம்ம வீட்டுக்கு போவோன்னு தான் இருக்கும். குறுக்கெல்லாம் வலிக்கும். போனோடனே ரெண்டு பேருமே படுத்துருவோம், ஏன்னா அந்தளவுக்கு இருக்குமா. அதுவும் மதிய டைம்லாம் போனால் வெயிலுக்கு அதுக்கும் எப்படா வீட்டுக்கு போவோன்னு தான் இருந்துச்சு. நம்ம போன அன்னைக்கு அம்மா நாட்டுக்கோழியெல்லாம் அடித்து குழம்பு வச்சிட்டு இருந்தாங்களா, போனோடனே சூப் எடுத்து கொடுத்தாங்க. குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோமா. தம்பி தான் படத்துக்கு போகிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். இருடா ஏன்டா நான் போகிறேன், நாங்கள் வந்தோடனே கிளம்புறேன் அப்படின்னு. அவங்க ரெண்டு மூணு நாளாகவே பிளான் பண்ணியிருப்பாங்க போல் பசங்களோட. எங்களுக்கு போகணுன்னு ஆசை தான், போவோம் அப்படின்னு தான் நினச்சோம். பட் வேணாம், அவங்க பசங்களோட போயெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு.
நான் டியூட் படத்துக்கு போடா அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா அவன் பைசன் படத்துக்கு தான் டிக்கெட் போட்டிருக்கோம், அதுக்கு தான் போகிறோம் அப்படின்னு. சரி போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு நம்ம இங்கிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கும்போதே அம்மா சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் கிரேவி எல்லாம் வச்சு ரசம் வச்சு சாப்பிடவே உட்காந்தாச்சு. என் ஹஸ்பண்ட் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு நாட்டுக்கோழிக்கு செட் ஆகாது, ஒன்று சாப்பிட முடியாது, இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும், சாப்பிட்ற சுச்சுவேஷன் எதுவுமே கிடைக்காது, இன்றைக்கி தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. அவங்களும் சாப்பிட வச்சுட்டு கொஞ்ச நேரம் சித்தி வீட்டில் தான் உட்காந்துருந்தோமா. அவங்க ஏதோ ஃபங்க்ஷன் போயிருப்பாங்க போல். சித்தி நம்ம ஏரியா சைடு தான் போயிருந்திருக்காங்க, நமக்கு தெரியலை, வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. சரி அவங்க வரைக்கும் பக்கத்தில் அக்கா வீட்டில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தோடனே எல்லாருமே படுத்து தூங்கிட்டோம். அப்புறம் ஈவினிங் போல் தான் மறுபடியும் சித்தி வீட்டில் போய் டீயை குடிச்சிட்டு நான் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோமா. எங்களுக்கு ஒரு சுச்சுவேஷனால் சீக்கிரமாகவே கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் சித்தி தான் ரொம்ப கோவப்பட்டாங்க, எப்பயுமே கிளம்புற டைம் தான் வரீங்க, வந்து பத்து நிமிஷம் கூட முழுசாக உட்கார மாட்டீங்க, சீக்கிரமாகவே ஓடிடுறீங்க, நாங்களும் இதே மாதிரி தான் இருக்கோம், வந்தோடனே கிளம்பிடுவோம், உட்காரலாம் மாட்டோம், தங்கவும் மாட்டோம் அப்படின்ட்டு. நாங்கள் நைட்டு வரைக்கும் தங்கலான்னு தான் பிளான் பண்ணியே போயிருந்தோம். ஆனால் சுச்சுவேஷன் அப்படி இல்லையே, கிளம்புற மாதிரி ஆகிப்போச்சு. நாங்கள் வரும்போதே வீட்டில் யாருமே இல்லை. தாத்தா கதவை அடைச்சிட்டு பழைய வீட்டுக்கு போயிட்டார் போல். அப்புறம் அவர் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் உள்ளேயே போனோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.